வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு வர இருக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விரைப்புத்தன்மையும் உணர்ச்சியும் நம்மளுடைய சீக்கிரமாக வரக்கூடிய அந்த தன்மையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு அருமையான ரெமடி இது. இன்றைக்கி இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பல பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. விரைப்புத்தன்மை குறைவாக இருக்குது, உணர்வு இல்லை, சீக்கிரமாக வெளிப்படுது, ரொம்ப முந்துதலாக இருக்குது அப்படின்றீங்க. அவங்களுக்காக தான் ரொம்ப சிம்பிளான ரெமடி. நிறைய இன்க்ரீடியன்ட் இருந்தாலும் வாங்க முடியலன்றீங்க, ரொம்ப சுலபமான இன்க்ரீடியன்ட் தான் வேணும்னு சொல்கிறீங்க, உங்களுக்காக தான் இது. அதே மாதிரி இது வந்து ரொம்ப சுலபமாக வீட்டிலேயே செய்யக்கூடியது. எந்த ஒரு குறைபாடாக இருந்தாலும் ஆரம்ப நிலையில் இருக்கும்போது இந்த சின்ன சின்ன ரெமடி ஒரு நாற்பத்தோரு நாள், நாற்பத்தெட்டு நாள், ரெண்டு மாத காலம் இந்த மாதிரி எடுத்துக்கும் போதே முழுமையாக சரியாயிரும். ரொம்ப அளவுக்கு அதிகமாக போகும்போது மட்டும் நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தேங்காய் பால். இந்த தேங்காய் பால் எடுக்கக்கூடிய முறை எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும். ரொம்ப சுலபமான விஷயந்தான். வீட்டில் இருக்கவங்ககிட்ட தேங்காய் பால் எடுத்து கொடுக்க சொன்னால் எடுத்து கொடுத்துருவாங்க. நூறு எம்எல் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க, போதும். ஜாஸ்தி தேவையில்லை. வெறும் நூறு எம்எல் அளவுக்கு. இது தினமும் எடுத்துக்கணும், வெறும் வயிற்றுல எடுத்துக்கணும். இப்போ அதோடு நீங்கள் ரெண்டாவதாக இப்போ நீங்கள் பார்க்குறது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜாதிக்காய் பவுடர். ஜாதிக்காய் பவுடர். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, தேங்காய் பாலும் இன்னொரு காம்பினேஷன், அதாவது அத்திப்பழமும் எடுத்துக்கிட்டீங்க. இப்போ ரொம்ப விரைவாக வருது, முந்துதல் பிரச்சனை இருக்குன்றவங்களுக்கு இந்த ஜாதிக்காய் பவுட்ரு. இந்த ஜாதிக்காய் பவுட்ரு, ஜாதிக்காயை ரொம்ப சுலபமாக எல்லாருக்குமே தெரியும். தேவையான அளவுக்கு எடுத்து ஒரு நாலு டீஸ்பூன் நெய்யில் போட்டு வறுத்து அதை பவுட்ரு பண்ணுறது. சரி, இப்போ இந்த ஜாதிக்காய் பவுட்ரு இந்த தேங்காய் பாலோட ஒரு நாளைக்கு என்ன அளவு எடுத்துக்கணும் அப்படின்னா, ஜாதிக்காயை என்றைக்குமே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அப்படி அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது வயிற்றுப்போக்கு உண்டாகும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அளவு தான். அதிகபட்சம் ஒரு நாளைக்கு ரெண்டு கிராம் ரொம்ப தாராளம். அதிகபட்சம் ஒரு நாளைக்கு ரெண்டு கிராம் ரொம்ப தாராளம். நூறு எம்எல் நம்மளுடைய இந்த தேங்காய் பாலோட ரெண்டு கிராம் அளவுக்கு இருக்கக்கூடிய ஜாதிக்காய் பவுடரை கலக்கிட்டு தினமும் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். இது சாப்பிட்ட பிறகு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. இது தொடர்ந்து நாற்பத்தொரு நாள் எடுத்துகிட்டு வரும்போது விரைப்புத்தன்மை கூறுறது மட்டும் இல்லாமல் ஆண்மை பெருக்கிறதுக்கும், அதாவது சீக்கிரமாக முந்துதல் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த அருமையான ஒரு ரெமடி இது. இது யார் வேணாலும் எந்த வயதினர் வேணாலும் சாப்பிட்லாம். முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன ரெமடியை அவங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக முத்தின நிலை, அதாவது கிரானிக் லெவல் வரும்போது தான் கண்டிப்பாக நம்ம வந்து மருந்துகள் அளவுக்கு பெரிய பெரிய மருந்துகள் காம்பினேஷன் எடுத்துக்க போகிறோம். இப்போதைக்கு சின்ன சின்ன அளவில் இருக்கக்கூடிய குறைபாடுகளுக்கு இந்த மாதிரி ரெமடியை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே நல்லா மாற்றம் கிடைக்கும். எந்த ஒரு குறைக்கும் நல்ல மருந்துகள் இருக்குது, பயப்படணும்னு அவசியம் இல்லை. முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். வணக்கம்.